ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Future Retail ஏன் அப்பர் சர்க்கியூட் அடித்தது, இது அடுத்ததாக எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான். வெள்ளிக்கிழமை தான் இருபதாம் தேதி கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு க்ளோஸ் ஆனது. இன்றைக்கி மார்னிங் பார்த்தோம் அப்படின்னா ஓப்பன்லேயே எழுபத்தி ஒன்பது பதினஞ்சு ஆச்சு. கொஞ்சம் இறங்கினாலும் அப்பர் சர்க்கியூட்லேயே வந்து டென் பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட் அப்படின்னு மு நாள் முழுவதுமே வர்த்தகமாகி முடிவடைஞ்சிச்சு. இப்போ அடுத்தது எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறது முன்னாடி இது ஏன் ஏறிச்சு அப்படிங்கிற காரணத்தை பார்த்துட்டு ரெண்டு முக்கியமான ரீசன் இது ஏறினதுக்கு. அதில் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா இந்த C C I approve Future Group Reliance Retail deal in a setback of Amazon அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. என்ன இந்த சிசிஐ அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபியூச்சர் ரீட்டைலை வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து கையகப்படுத்துகிற நடவடிக்கைகள்லாம் ஏற் பண்ணாங்க. அதில் பார்த்தோன்னா Big Bazaar, Nilgiri, S E B B, Central, Brand Bakery, அதுக்கப்புறம் ஹெரிட்டேஜ் ஃப்ரெஷ்ஷு, அப்புறம் செவன் லெவன் அப்படின்னு பல நிறுவனங்கள், அதோட சேர்த்து வந்து ஹோல்சேல்ஸ், லாஜிஸ்டிக், வேர் ஹவுஸ்ன்னு சேர்த்து மொத்தமாக சேர்த்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு கோடிக்கு மதிப்புள்ளதாவது அதை வந்து டீல் பண்ணாங்க. பட் அந்த டைம் வந்து மார்க்கெட்டில் பெரிய அளவில் அந்த டி ஷேர் ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருந்துச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். பட் சிவபூஜையில் கரடி வந்த மாதிரி அமேசான் உள்ளே பூந்தது. ஒரு நிறுவனத்தில் மட்டும் ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி அவங்க முதலீடு செஞ்சாங்க. ஸோ நாங்கள் தான் வந்து ஃபியூச்சர் ரீட்டைல் வாங்கலாம் இருந்தோம், இவங்க வந்து இடையில வந்துட்டாங்க, நீங்கள் அப்ரூவ் பண்ணக்கூடாது அப்படின்னா அவங்க சிங்கப்பூர் கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு ஒரு கேஸை போட, அதுக்கு இவங்க வந்து அதுக்கு பதிலாக இங்கே இந்தியாவில் ஒரு கேஸை போடன்னு அப்படி நிறைய டீல் நடக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா இந்த விலை வந்து தொடர்ந்து இறங்கிக்கிட்டே வந்துச்சு. ஸோ சமீபத்தில் என்ன அப்படின்னா ஒரு நிறுவனம் இன்னொரு நிறுவனத்தை கையகப்படுத்தணும் அப்படின்னா சிசிஐயோட அப்ரூவல் வேணும். காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட அப்ரூவல் இருந்ததுன்னா தாராளமாக பண்ணலாம். ஸோ காம்படிஷன் கமிஷனுக்கு வந்து அமேசான் வந்து ஒரு லெட்டர் கொடுத்தாங்க, அதேமாதிரி செபிக்கு கொடுத்தாங்க, பிஎஸ்சி நம்ம எக்ஸ்சேஞ்சுக்கு கூட கொடுத்துருந்தாங்க, இந்த அப்ரூவலை டீல் வந்து ஓகே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி. பட் என்ன பண்ணாங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபதாம் தேதி, அதாவது மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறமே பார்த்தோம் அப்படின்னா டீலை அவங்க அப்ரூவல் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு செய்தி என்னாச்சு அப்படின்னா ரெண்டு நாள் லீவ் இல்லையா, ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் அது அப்பர் சர்க்கியூட் ஆயிடுச்சு. இது ஒரு நியூஸ். இன்னொரு நியூஸ் என்னென்னா நாம் இதை முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணிட்டோம், இது இப்படி தான் வரப்போகுது அப்படிங்கிறது டெக்னிக்கலாக நம்ம வந்து முன்னாடியே அது காமிச்சிரும். ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸோ ரொம்ப நம்ம சேனலில் வந்து ரொம்ப டீப்பாக அழகாக தமிழ்லேயே எழுதி அனுப்பிச்சிட்டோம். ஏன்னா ஃபியூச்சர் ரீட்டைல் தற்போதைய விலை அறுபத்தி எட்டு, இந்த டேட் நம்ம பதிவு பண்ணும்போது பதினோராம் தேதி நடந்தது. ஸோ மார்னிங் ஆல்மோஸ்ட் அன்றைக்கி அனுப்பும்போது வந்து மார்க்கெட் முடிகிற அந்த எக்ஸாக்ட் டைமில் நம்ம அனுப்பிச்சிருந்தோம்.
ஸோ பதிமூணு நாலு கேப் ஃப்ரம் அறுபத்தி ரெண்டு இருபத்திரெண்டு. ஸோ அந்த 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 இமேஜ் உங்களுக்கு காட்டுறேன், உங்களுக்கு புரியும். தற்போது அந்த விலையை தொட்டுவிட்டது. இதற்கு கீழ் செல்லாத பட்சத்தில் இந்த பங்கு சிகப்பு நிற கோடிட்ட இடத்தை தொடும். பச்சை நிற வட்டம் இடப்பட்ட இடத்தில் ஒரு கேப் டவுன் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபதுல எண்பத்தி எட்டு உள்ளது, கவனிக்கவும் போட்டிருக்கேன். இது பரிந்துரைக்காக இல்லை, பயிற்சிக்காக அப்படின்னு அமைச்சு இந்த இந்த டீட்டெயில்ஸ் வந்து இந்த கொடுத்துருந்தோம். இதில் என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கேப் அப் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கேப் அப் எப்பெல்லாம் நடக்கிறோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல இந்த ஷேர் ப்ரைஸ் அகைன் வரும்போது அது திருப்பி மேலே ஏறும். அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஏறிச்சு. ஸோ மேலே போயிட்டு அகைன் இந்த இடத்துல நம்ம நோட் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள், இது எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிற நோட் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல டேர்ன் ஆக போகுது அப்படிங்கிறத நம்மளே கணிச்சிட்டு அதனால் வந்து அட்வான்ஸாக நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்தது எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னா அந்த ரெட் லைன் கொடுத்துருப்பேன். அதான் இந்த எயிட்டி எயிட் ருபீஸ் அப்படிங்கிறத டேட்டோட நான் மென்ஷன் பண்ணி அங்கே கொடுத்துருப்பேன். அதாவது எட்டு பத்தில் ஒரு கேப்பு டவுன் இருக்குது, அந்த டவுனாவே ஃபில் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி. அப்படி பார்த்தோன்னா நாளைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டென் நாளைக்கு ஒரு அப்பர் சர்க்யூட் அடிச்சிருது அப்படின்னா ஆல்மோஸ்ட் எண்பத்தி ஏழு அப்படிங்கிற ஜோனுக்கு போயிடு. இப்போ நம்ம மேப்பை பார்த்தா தெரியும். இப்போ அடுத்தது இது எவ்வளோ தூரம் போக போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்பப்பெல்லாம் அந்த கேப் டவுன் கேப் அப் இருக்கோ அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. இப்போ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கேப், இதை தான் நான் வந்து நோட் பண்ணிப்பேன். ஆல்மோஸ்ட் இது எண்பத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல போய் பார்த்தோம் அப்படின்னா தொடுவதற்கு சான்சஸ் ரொம்ப நிறையா இருக்குது. நாளைக்கே போயிடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்பத்தெட்டு தானே, நாளைக்கு ஒரு அப்பர் சர்க்கியூட் அடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் அங்கே போய் நின்றுடும். ஒன்று இதை தாண்டுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதை தாண்டும் பட்சத்தில் எவ்வளோ தூரம் போக போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட முக்கியம். ஏன்னா இது தொடர்ந்து கண்டினியூவாக அந்த ரைஸ் வந்து அப்பர் சர்க்கியூட் அடிச்சுட்டே இருக்குமா அப்படிங்கிறது நிறைய டவுட் இருக்குது. ஸோ நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இதை தாண்டிடுச்சு, அப்படி தாண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி எங்கேருந்து கேப் டவுன் இருக்கான்னா இங்கே ஒரு கேப் டவுன் இருக்குது, பட் அது உடனே ஃபில் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைல்டாக இந்த இடத்துல ஒரு நூற்றி ரெண்டு அப்படின்னு ரொம்ப சின்ன கேப் டவுன் இருக்குது. பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா இந்த கேப் டவுன் நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற லெவல் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கேப் டவுனும் அதை ஃபில்லாக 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 இந்த பங்கு பார்த்தோம் அப்படின்னா பழைய நிலைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் எப்போ இருந்தாலும் கேப் அப்புன்னு ஒன்று இருந்தால் அந்த டவுனும் இருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அதையும் காட்டுறேன். ஸோ நம்ம சேனல் அப்டேட் பண்ணது நிறைய பேர் வந்து கேட்டாங்க, ப்ரைவேட் சேட்லேயே வந்து கேட்டாங்க, நான் வாங்கட்டுமா அப்புறம் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம், கம்மியாகவே வாங்க, ஒரு நூறு ஷேர்ஸ் ஒரு இரநூறு ஷேர்ஸ் அந்த மாதிரி வாங்க, ரொம்ப பெரிய அமௌண்ட்டை கொண்டு போய் முடக்கிறாதீங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதில் ஒருத்தர் சேனலில் நம்ம இது நம்ம டெலிகிராம் சேனலில் பார்த்துட்டு யூடியூப் சேனலில் போட்ட வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட் போட்டார். அது யாருன்னு கேட்டேன், அவருக்கு நம்ம ரெக்கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ ராஜசேகர் சந்தோஷ் வந்து கேட்டிருந்தாருன்னா, can I buy for the Future Retail for sixty eight rupees அப்படின்னு கேட்டு ஓப்பனாக வேணும். எனக்கு காமிக்கிற ரீசனாக ஒரு ஓப்பனாக கேட்டார் அப்படிங்கிறனால இதையும் நான் ஓப்பனாக கேட்டேன். நான் தெளிவாக சொல்லிட்டேன், yes but very less quantity. So நான் திருப்ப திருப்ப சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டெக்னிக்கல்ஸ் எப்பயுமே வந்து அட்வான்ஸாக ஒரு விஷயத்தை வந்து ப்ரிடிக்ட் பண்ணிடும். அதுதான் நான் இன்றைக்கி மெசேஜிலும் நான் கீழே கொடுத்துருக்கேன். Find out what going on in the market. மார்க்கெட்டில் என்னென்ன நடக்குது, என்ன நிகழ்வு நடந்தாலும் technical will tell in advance. So அட்வான்ஸாகவே technicals வந்து நமக்கு சொல்லிடும். ஓகே, இதுதான் கோர்ட்டில் தீர்ப்பு வரப்போகுது, இதுதான் வந்து நம்ம சிசிஐ வந்து சொல்ல போகிறாங்க, இல்லை நெகட்டிவாக வரப்போகுது அப்படிங்கிற தகவல் வந்து நம்ம அட்வான்ஸாக ப்ரிடிக்ட் பண்ணலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் டெக்னிக்கல் அதிகமாக லேர்ன் பண்ணுங்கள். நான் சொல்கிறது திருப்பி திருப்பி சொல்கிறது, இந்த கேப் டவுன் கேப் அப்பை கணிச்சுக்கு பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே ஒரு ஷேர்ஸை வந்து நம்ம அழகாக ப்ரிடிக்ட் பண்ணி பாட்டமில் வாங்கி நம்ம ப்ராஃபிட் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.